மதுரையில் இப்படி ஒரு தரமான ஸ்பாட் இருக்குன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இங்கே போனீங்கன்னா செம்மையாக குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் எந்த ரூட்டில் போனோம், எவ்வளோ நேரம் ஆச்சு எல்லாத்தையும் இந்த vlogல சொல்ல போகிறோம். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் மார்னிங் 11 மணிக்கு கோச்சடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
வேறு ஜெரால்டு அவர்தானே?
ஒரு ஆள்
அவனே தான், அவனே தான் ஜெரால்டு.
ஜெரால்ட் ஜெரால்ட்
நீங்கள் கோச்சடையிலேருந்து எங்கேயும் நிற்காம ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. கோச்சடை துவரிமானதுக்கப்புறம் பைபாஸ் வரும். அந்த பைபாஸ்லேருந்து அப்படியே சோழவந்தானை பிடிச்சிருங்க.
ஆடா சும்மா. டேய், கூகுள் மேப் யாரா போடுறது?
பாடுதான்டா.
ஏடா சூப்பரா இருக்கும் இந்த இடம்.
ஹெவன்லி ஸ்பாட்.
அது போட Kuruvithurai போயிட்டு போட்டுக்கலாம்.
என்ன என்ன சொல்ற?
மேப் போடணுன்னா யாரோ ஃபோன் தாங்க. ஃபோனில் 4% தான் சார்ஜ் இருக்குண்ணா.
அவன் பொண்ணு நாகராஜ் ஓ போனீங்களா?
இந்த ரோட்ல தானே பிரச்சனை, ஸ்பீட் பிரேக்கர் அதிகமாக இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர் இல்லாட்டா சல்லு சல்லு சல்லுன்னு போடலாம்.
இந்த ரோட்ல இந்த போட்டோ எடுக்கணும்னு ஆசைடா.
இந்த ரோட்ல அடிச்சுட்டு போவோமா?
ஆக்சுவலா அந்த ரோட்ல இதுக்கப்புறம் ஒரு ரோடு வரும். அது இந்த ரோடு இன்னும் நிறைய ஆழமா இருக்கும்.
ஆ
டேர்னிங் வரும்ல, ஒரு டேர்னிங் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ஊரை தாண்டினோடனே Kuruvithurai இது தோரிமலை தாண்டினோடனே அந்த பைபாஸ் கனெக்ட் ஆகிற இடம் தானே, செமையாக இருக்கும் அது.
அந்த பொண்ணை பாத்தியா?
ஆ இல்லையே, பார்க்கலையே, ஸ்லோவாக போதா.
அந்த பொண்ணை பாத்தியா?
ஆனால் ஏதோ பொண்ணு வருதுன்றத பார்த்துட்டேன். ஏ கேமரால ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குடா.
ஹெல்மெட் போடாம ரக்கடா ஓடி.
இது அங்கிட்டு தோரிமன் ரோடு இன்னும் சூப்பர். தோரிமன்ற மாதிரி Kuruvithurai ரோடு இன்னும் சூப்பராக இருக்கும். கீழமாத்தூர் Kuruvithurai போடலையே, விருதுநகர் சோழவந்தான் ஆப்போசிட் ரோட்ல போகணும்னு நினைக்கிறேன். போகிறேன் நேஷ்னல் ஃப்ளாக்.
ஏன்னா இவன் தாத்தாவை கிராஸ் பண்றான். ஏன்னா அது கிராஸ் பண்றான், பயந்துட்டேன்டா.
ஆ
டேய் நாம இங்கிட்டு இருக்கோமா?
ஒன்றும் பிரச்சனை, வண்டி எதுவும் வரல. போ
பாரு அங்கிட்டு பாடுறா,
போ போ, ஒரு பஸ் தான் வருது.
பஸ் வருதா?
ஆ
இந்த பைபாஸ் ரூட்டை தாண்டின உடனே ஆப்போசிட்டில் சோழவந்தான் ரூட் வரும். அதில் ஸ்ட்ரைட்டாக போயிருங்க.
தெரில, அவனோட போகிறேன்.
டேய் கத்து வாங்குறா, நான் பாவண்டா. டேய் கத்து வாங்குறா, போலாமா?
போ போ போ. என்னடா மூட்டை மூட்டையாக கட்டி தொங்க விட்ருக்காங்க, எதுக்குன்னு தெரியல இங்க.
அது வந்து ஆடு குட்டி போட்டோடனே ஆடுக்கு தொப்புள் குடி இருக்கும்ல, அது வந்து ரொம்ப பாய்சனா இருக்குமா.
ஆமாம். ஓ
அதை வந்து இந்த மாதிரி ஆலமரத்துல கட்டி தொங்க போட்டா ஆலமரம் வேற வந்து அந்த அந்த பாய்சன் வந்து முறிச்சிருமா.
ஓ,
அதை பூமியில போச்சா அந்த போச்ச இடத்துல எதுவுமே முளைக்காதாண்டா.
என்னடா நியூக்ளியர் வெப்பன் மாதிரி சொல்கிற?
ஆமாடா, அதனாலதான் அதை கட்டி கட்டி தொங்க விடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
எதாவது ஆலமரத்தை கட்டி.
அப்போது அந்த என்னது டீகம்போஸ் ஆகும்போது ஸ்மெல்லு வராது?
அதான்டா, அது வந்து யாருமே பியூரிஃபை பண்ணிருமாண்டா.
ஓ, அந்த அளவுக்கு.
பயங்கரமான வெப்பன் அது ஆலமரம்.
அதான் ஃபுல்லாக மூட முடியா கட்டி போட்டுருக்குது எல்லாமே.
ஆமா,
ராஜன்ஸ்லாம் நடு ரோட்ல திரியிறாங்க.
குறுக்க அந்த கௌசிக் வந்தா ஏன்னா செம இருக்கானா? ஸ்டோரேஜ் நிறைய இருக்கான்னு கேக்குறேன்.
ஆமா,
டாக்குமெண்ட்ரி படம் இருக்கிறத நான் எல்லாம் போட்டு எடுக்கிறேன்.
இந்த பக்கம் கோவில், பசங்க விளாட்றது, கபடி விளாட்றது எல்லாத்தையும் எடுப்போம் நாங்க.
நாட்டில் எதுவும் போட மாட்டீங்க.
ஏடா
எடுக்கிற 10 நிமிஷம் வீடியோக்கு 1 மணி நேரம் வீடியோ எடுக்கிறேன்.
அது எடிட் ரூம் தான் இருக்கு, அவன் போடணும். அது பேசாம ஹெல்மெட்ல அட்டாச் பண்ணிடுவான் அந்த கேமராவை.
ஓ கோபுரம் வாங்கிடுவோம்.
ஆ
கோபுரம் வாங்கினா நான் மாட்டிக்க வரடா. இப்பயே நான் பேசுறது கேட்குதா இல்லையானே தெரியல.
ஏ இல்லை கேட்க, அவன் கேட்கும் கேட்கும் அதெல்லாம். ஆனால் காற்று சவுண்டு சேர்ந்து கேட்கும்.
கோபுரம்னா அசால்ட்டா வாய்க்கு நேரம் இருக்கும், மண்டைக்கு நேரம் இருக்கும்.
அதான்
போற வரவன வந்தா கூட
அதான் அதான். என்னடா அது
யோகா சித்தா தியானம்
யோகா பண்ணிட்டு போவாங்க வந்து. ரொம்ப நல்லா இருந்துச்சுடா.
தியானம்டா, அது யோகா இல்லடா.
ஓ ஸ்ப்ளெண்டர் வச்சிருக்கவங்களாம் நான் வந்துட்டு போறான்டா.
ஏன்டா அப்படி போனா?
35 தாண்ட மாட்டான் போலயே அவன். தெரில,
நாலு பேரோட வண்டி நிற்பாங்க நல்லா போவாங்க.
ஃபேமிலிலாம் வந்துட்டு போகிறான் நம்மள. கல்யாணம் பண்ண அதுக்குன்னு ஸ்டேட்டஸ் பார்க்க கூடாது ரூல்ஸ் இருக்காடா?
இதெல்லாம் கண்டென்ட் இல்லடா.
மனநிலை எப்படி இருக்கு? டேய் கண்டென்ட் போடுறா, அங்க இருந்தா வீடியோ.
ஏய் அதுல நேம்ல வராது, பயப்படாத.
வேணா வரா.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சேன். சரி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். ஏன் தாரா கண்ணீரை நோண்டி கண்ட
வராண்டா வராண்டா
அப்படியே இந்த சோழவந்தான் ரூட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டு இருந்தா மேலக்கல் ஸ்டாப் வரும். அந்த ஸ்டாப்லேருந்து அப்படியே ரைட் கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா Kuruvithurai ஸ்டாப் வந்துடும்.
பண்றாரு.
இதெல்லாம் நீ
ஏன் அதனால தேங்காய் எவ்வளவு திரோண்டா இருக்கு? 10 தேங்காய் அப்படிதான் ஒரு சட்னி அரைக்க முடியும் போலங்க.
அப்படி அப்படி இங்க அப்படியே தோட்டத்துல இருந்து பறிச்சு வந்து அப்படியே ரோட்ல போட்டு இது பண்ணிருக்காங்க.
இல்லாட்டி என்ன தண்ணி அடிச்சுப்பாங்களா? ஏன்டா சொல்ற?
ஒரு வழியான ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் போன அன்னைக்கு சண்டே, நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே அந்த வியூவை பார்க்குறப்ப தாறுமாறாக இருந்துச்சு. எல்லாரும் குளிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே சைடில் படிக்கட்டு இருக்கும், அது மூலியமாக நீங்கள் உள்ளே இறங்கிக்கலாம். பட் என்ன, இங்கே நிற்கவே முடியாது. ஏன்னா சரியாக வழுக்கும். நீங்கள் காலை நல்லா ஓடி நடந்தால் தான் இங்கே நிற்கவே முடியும். இங்கே ஒன்ஸ் உள்ளே இறங்கிட்டா அவ்வளோதான், குளிச்சு என்ஜாய் பண்ணதான் தோணும்.
முன்னாடியே கொலை பண்ணுவே போலங்கடா.
போய் படுத்துடுறா, போய் படு, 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 போய் படு, போய் படுத்துரு, படு, சாஞ்சிரு. அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா. ஸோ நாங்களும் குளிச்சு முடிச்சுட்டு மேலே வந்துட்டோம். இங்கே வரதா இருந்தால் எந்த திங்ஸும் கொண்டு வராதீங்க, சும்மா வெறுங்கையை வச்சுட்டே வாங்க. ஏன்னா அதை வைக்கிறதுக்கு எங்கேயுமே இடம் இருக்காது. இதுக்கு நுழையிறப்பே ஒரு ரோடு இருக்கும், அங்கே தான் பைக்கெலாம் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க நிறைய பேர். அங்கே நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டா போலீஸ் ஃபைன் போடுவாங்க. ஸோ அந்த ஃபால்ஸ்குள்ளே வரப்போ ஒரு வழி இருக்கும், அந்த வழிக்குள்ள ஃபுல்லாக பைக்கை நிப்பாட்டுங்க. அங்கே நிப்பாட்டினா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூட்ஸ் அண்ட் டுடேஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரி, ஓகே, டாட்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.